MasseterBotox இன்ஜெக்ஷன்னா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு ஃபேஸ் பெருசா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா, ஒன்று இந்த பக்கல் ஃபேட் பேட் பெருசா இருக்கலாம். சில பேருக்கு பக்கல் ஃபேட் பேட் நார்மலா இருந்தாலும் இந்த மெசிட்டருங்கிற மசில் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நல்ல பல்ல டைட்டா கடிச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு கல் மாதிரி ஃபீல் ஆகும். அதுதான் வந்து உங்களை வந்து இந்த இடத்துல பெருசா காமிக்கிறது. இன்னொரு ரீசன் வந்து சம்டைம்ஸ் பரோட்டின் ஒரு கிளாண்ட் இருக்கு, அது சில பேருக்கு ரொம்ப பெருசா இருக்கும். இது ரெண்டையுமே நம்ம பொட்டுலினம் டாக்ஸின்ங்கிறது இன்ஜெக்ஷன் அதை கொடுத்து வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ண முடியும். கரெக்ட் பண்ண முடியும்னா டெம்பரரி தான். பட் ஒரு 4 months one Botox கொடுத்துட்டே இருந்தா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பெர்மனண்டா அதே ஷேப்புக்கு வரும். இதனால சைட் எஃபெக்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, தியரிட்டிக்கலா பார்த்தா இங்க வால்யூம் இருக்கு, வால்யூம் குறைச்சிட்டா என்ன ஆகும், ஸ்கின் கொஞ்சம் லேக்ஸ் ஆக சான்சஸ் இருக்கு. லேக்ஸ் ஆச்சுன்னா இங்க கொஞ்சம் சாகிங் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனால் ஏஜிங் சைன்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்டா வருமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. But all over the world இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கின்னோட குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா இது குறைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அது வந்து சாகிங் இருக்காது. ஏன்னா நாங்கள் பார்த்த வரலும் அந்த சாகிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இதுவரையிலும் நாங்கள் பார்த்தது கிடையாது MasseterBotox இன்ஜெக்ஷன்ல. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MasseterBotox தப்பாக கொடுத்தாங்கன்னா ஸ்மைல் கூட கொஞ்சம் மாறி போயிடும். ஒரு டெம்பரரியா ஒரு 3-4 months இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் அப்நார்மலாக ஃபீல் பண்ணுவீங்க அதை. அதனால ரொம்ப இந்த சைட் கொடுக்காம கரெக்டாக கொஞ்சம் பின்னாடியே அந்த MasseterBotox கொடுத்தோம்னா அந்த ப்ராப்ளம் வராது. இது வந்து 4 months one repeat பண்ணிக்கிட்டே இருக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் பெர்மனன்ட் ரிசல்ட் கிடைக்கும். பட் ஆனால் உங்க பிளாஸ்டிக் சர்ஜன் போய் நீங்க டிஸ்கஸ் பண்ணணும். சார் எனக்கு மெசிட்டர் பெருசா இருக்கா, பக்கல் ஃபேட் பேட் பெருசா இருக்கா, எதை நான் குறைக்கணும், இதெல்லாம் நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். இந்த கான்செப்ட்லாம் புரிஞ்சிங்கன்னா நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் எனக்கு எது தேவைங்கிறத பத்தி நீங்க டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்றதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும்.